Friends, welcome to Saipappy kitchen. Today என்ன லஞ்ச் மெனு பார்ப்போம் வாங்க.
இன்னைக்கு லஞ்சு தக்காளி பிரியாணிங்க. நல்லா ஸ்பைசியாக தக்காளி பிரியாணி செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். புழுங்கலரிசியில் தாங்க பண்ணியிருக்கேன். புழுங்கலரிசியில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சுட சுட தக்காளி பிரியாணி. அப்புறமா இதுக்கு ஆனியன் ரைத்தா பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஆனியன் ரைத்தா ஆனியன் ரைத்தா அப்புறமா புதினா துவையல் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். இது ஏற்கனவே ஃபுல் வீடியோ என் சேனலில் போட்டிருக்கேன். புதினா துவையலுங்க. அப்புறமா இது நேற்று வச்ச சாம்பாருங்க. சுண்டை வச்சு வச்சுருக்கேன். என் ஹஸ்பண்டுக்கு பிரியாணியில் நல்ல சுண்டை வச்ச சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். நேற்று வச்ச நேற்று வச்ச கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பாருங்க சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா மாம்பழங்க. இவ்வளோதாங்க இன்றைக்கி என்னோட சிம்பிளான லஞ்சு. நாளைக்கு ஒரு சூப்பரான மெனுவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay, bye.